அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூருக்கு பக்கத்தில் ஒரு எட்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மெயின் ரோட்டிலேருந்து ஒரு ஐம்பது மீட்ரு மண் பாதை. இந்த ஏரியாவில் வந்து மெயின் ரோட்டில் வந்து சென்டு மூணு லட்ச ரூபா போய்கிட்டு இருக்கு. ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் போகுது. குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சம் மெயினில். இது ஒரு ஐம்பது மீட்ரு உள்ளே இருக்குது. விலை வந்து சென்டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வந்து பார்க்குறதா இருந்தால் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். இதுக்கு பக்கத்தில் பைபாஸ் வேறு வரப்போகுது. மொத்தம் எட்டு ஏக்கர். விலை வந்து சென்டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா. இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.